ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரா. Welcome to cook with Siya. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் ரசம் எப்படி பண்ணுறதுனாங்க பார்க்க போகிறோம். ரசம்னாலே நமக்கு கம்பல்சரி சாப்பாட்டுக்கு தேவையான ஒன்று தாங்க. அதை ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரசம் செய்வதற்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. புளி ஒரு எலுமிச்சப்பழ சைஸில் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சில புளி வந்து புளிக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி கம்மியாக கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி 1, பூண்டு நான் ஒரு 12 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். சின்னதாக இருக்கிறதுனால. பெருசாக இருந்தால் ஒரு 6-7 எடுத்துக்கோங்க போதும். கொத்தமல்லி 1 டேபிள் ஸ்பூனு, வரமிளகாய் ஒரு 2, பச்சை மிளகாய் 1, கொத்தமல்லி தழை சிறிதளவு சும்மா ரெண்டே ரெண்டு இனுக்கு, கருவேப்பிலை ரெண்டே ரெண்டு தழை போதுங்க. மிளகு 1 டேபிள் ஸ்பூனு, சீரகம் 1 டேபிள் ஸ்பூனு. இதெல்லாம் வந்து மசாலாவாக தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கணுங்க. அதுக்காக தான் இந்த பொருள்லாம். தேங்காய் துருவல் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் புளியை ஊற வச்சுக்கலாங்க. புளி அது கூடவே தக்காளியும் ஊற வச்சுக்கலாம். தக்காளியை கழுவிட்டு பின்னாடி இருக்க அந்த காம்பு பகுதியை நீக்கிருங்க. தண்ணி வந்து அரிசி கழுவுணும்ல, அந்த தண்ணி சேர்த்து பண்ணோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க ரசம். அரிசியை கழுவிட்டு ஒரு 2 தண்ணியை கீழே ஊற்றிட்டு மூணாவது தண்ணியை வந்து ரசத்தில் சேர்த்துக்கோங்க. அந்த புளியில் செத்த நேரம் புளி ஊறட்டுங்க. இப்போ ஜாரில் மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிளகா, இப்போ இந்த திங்ஸ்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, மல்லி, சீரகம், மிளகு, இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாமே சேர்த்து அரைச்சிக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம. இந்த மாதிரி மசாலா அரைச்சி பண்ணிங்கனாக்கா ரசப்பொடியே தேவையில்லைங்க. இதுவே செம்ம சூப்பராக இருக்குங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க, தண்ணி எதுவும் சேர்க்காம. பாருங்க, வாசனையே சூப்பராக இருக்குது. இடிகல்லில் பூண்டை தட்டி எடுத்துக்கலாங்க. தோலோடையே தட்டிக்கலாம். லைட்டாக தட்டிக்கோங்க, போதுங்க. இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ புளியை கரைச்சிக்கலாங்க. புளியை கரைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியை வந்து லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புளியை கரைக்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. லாஸ்ட்டில் தக்காளியை கரைச்சிக்கலாம். புளியை கரைச்சிட்டு புளியை கரைச்சாச்சுங்க. இப்போ ஒரு கிண்ணியில் மாற்றிக்கலாம்.
இப்போ தக்காளியை இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். இதுலேருந்து நல்லா சாரெலாம் இறங்குது. இந்த மாதிரி லைட்டாக பிசைஞ்சு விட்டாலே போதுங்க. இப்போ புளியை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வடிகட்டிடலாம். இப்போ இதுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். உப்பு தேவையான அளவு. பெருங்காயத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருவோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து பண்ணும்போது ரசம் ரொம்ப செம்ம சூப்பராக இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இதை அடுப்பில் கொஞ்சமாக ஹீட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு ரசத்தை தாளிச்சிடலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூனு எண்ணெய். இந்த மாதிரி தாளித்து பண்ணும்போது சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க கடுகு உளுந்த பருப்பு. இப்போ இது கூடவே மிளகாய் சேர்த்துருவோம். வரமிளகாய் 1, பச்சை மிளகாய் 1. அதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ மசாலாலாம் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதெல்லாம் சேர்த்துடலாம். இந்த மாதிரி மசாலாவை இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வாசனையும் சூப்பராக இருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது மாதிரி கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ இதை வந்து ரசத்தில் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் லைட்டாக கொதிக்க விடுவோங்க. லைட்டாக பபுள்ஸ் மாதிரி வந்தால் போதும். பாருங்க, லைட்டாக பபுள்ஸ் வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கையிலேயே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப கொதிச்சிருச்சுன்னா ரசமே டேஸ்ட் இல்லாத போயிருங்க. இப்போ இது கூடவே கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் சாய்ஸ் தாங்க, சேர்க்கறதுனால சேர்க்கலாம், இல்லாட்டியும் ரசம் சூப்பராகவே இருக்குங்க. ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க.
அவ்வளோதாங்க, கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் விரும்பி ரசத்தில் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Okay, bye friends.